தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பறையர்களின் வாக்குகள் இனி சீமானுக்கே, மற்ற கட்சியினருக்கு செருப்படி தந்த ஒரு ஊர் மக்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். அதாவது தமிழ் தேசியம் அப்படிங்கிறது ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ரொம்ப அதிகமாக பேசப்படுகிற ஒரு நிகழ்வாக இருக்குது. காரணம் என்னென்னா, அரசியல் கட்சியாக ஒரு மிகப்பெரிய அவதாரம் எடுத்திருக்கக்கூடிய அண்ணன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி தான் அதற்கு மிக முக்கியமான காரணம். அதற்கு முன்னாடி தமிழ் தேசியம் இல்லையா அப்படிங்கிற கேள்வி தேவை கிடையாது. ஏன்னா தமிழர்கள் இருந்த காலத்திலிருந்து இப்பொழுது வரைக்கும் தமிழ் தேசியம் ஒன்று இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அது வந்து தலை தூக்குவதில் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டது. அதற்கு காரணம் கூடவே இருக்க அந்த துரோகங்கள் தான். நாம் வளரணும்னு நினைக்கக்கூடிய அந்த தமிழர்களோட நிலை தான் நாம் இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படுற மாதிரி ஆகிவிட்டது. அது இல்லாமல் என்ன நடந்திருந்தது அப்படின்னா, திராவிடம் அப்படிங்கிற ஒன்று மிகப்பெரிய ஒரு கோலோன்றி விட்டது. எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக அவர்களிடம் நமது ஆட்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லவர்கள் இந்த நாட்டை ஆளலாம் அப்படிங்கிற ஒரு கொள்கையை முன்னிறுத்தி தமிழர்கள் அப்படிங்கிற விஷயத்தை அழித்தொழித்து முழுக்கவும் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களுக்கான அத்தனை விடயங்களும் இலக்கியம்லேருந்து பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம் சொல்லிட்டு அத்தனை விஷயங்களையும் அடித்து நொறுக்கி இருக்காங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதில் மிக முக்கியமான விஷயமா என்ன அப்படின்னா, அவர்கள் ஆட்சி பிடிக்கிறதுக்கு நாங்கள் தான் சாதியை ஒழித்தோம், நாங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களை தமிழர்களாக உணர வைத்தோம் அப்படிங்கிற பல விடயங்களை முன்வைப்பாங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, தமிழ் தேசியம்னு ஒன்று மேலே வருதுன்னு தெரிஞ்ச உடனே அவர் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபியோட கைக்கொள்ளி, அவர்கள் வந்து சாதியை வளர்க்கிறவர்கள் அப்படின்ட்டு ஆனால் சீமான் மீது வந்து பச்சையாக ஒரு முத்திரை குத்தி தெரிஞ்ச பல கட்சிகள் இருக்காங்க. குறிப்பிட்டு ஒருத்தவங்க ரெண்டு பேரும் சொல்ல வேண்டாம், மொத்த பேரும் வந்து அண்ணன் சீமானுக்கு எதிராக இருந்தார்கள். இருந்தாலும் கூட என் மக்களுக்கான பயணம் எந்த இடத்துலையும் நிற்கக்கூடாது அப்படின்ட்டு ரொம்ப நேரடியாக அண்ணன் சீமான் அவர்கள் மக்களுக்கான எல்லா விஷயத்துலையும் இறங்கி போராடிக்கிட்டே வந்திருக்காரு. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் செய்திருக்க ஒரு மிக முக்கியமான ஒரு செயலுக்கு ஊர் மக்கள், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் மக்களே அவர்களுக்காக போஸ்டர் அடித்து ஒரு நன்றியை தெரிவித்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதி காவல் கிணறு அப்படிங்கிற ஒரு ஊராட்சியில் லெப்பை குடியிருப்பு கிராமத்தில் ஆதி தமிழர்களின் மயான நிலம் பல ஆண்டுகளாக வந்து தனிநபர் ஒருவரோட ஆக்கிரமிப்பில் இருந்திருக்கு. நாம் தமிழர் கட்சி வந்து பல கட்டங்கள், ஒன்று ரெண்டு கிடையாதுங்க, பல கட்டங்கள் போராடிய பிறகு அந்த மயான நிலத்தை மீட்டு அந்த மக்கள்கிட்டயே கொடுத்துருக்காங்க. அதற்கு லெப்பை குடியிருப்பு கிராம மக்கள் அனைவரும் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. அதற்காக சுவரொட்டியும் அடித்து ஒட்டியிருக்காங்க. இது வந்து கட்சி முன்னெடுத்த விஷயம் இல்லை, அந்த ஊர் மக்கள் முன்னெடுத்திருக்காங்க. இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விடயத்தை மற்ற அந்த திராவிட கட்சிகள் செய்த சாதனைகளை காட்ட முடியுமா? முழுக்க முழுக்க சாதியத்தை தூக்கி பிடிக்கிற சீமான் அப்படின்னா இவர்கள் எப்படி வந்து இவ்வளவு ஆண்டு காலமாக புதைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அவர்களுக்காக போராடி இப்படி ஒரு விஷயம் செய்து அதை பற்றி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அடுத்த போராட்டத்துக்கு தொடர்ந்து செல்லக்கூடிய அந்த நாம் தமிழர் பிள்ளைகள் தான் தமிழர்களுக்கு மிக முக்கியமான தேவையாக இருக்குன்னு சொல்லிட்டு காலப்போக்கில் எல்லாருக்கும் அது உணர்த்துவோம் அப்படிங்கிறதுல முழு நம்பிக்கை இருக்குது. இன்னொரு ஒரு கூடுதல் தகவல் சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, இந்த லெப்பை குடியிருப்பு எங்கே இருக்குது அப்படின்னா, ஆம், தற்போதைய சபாநாயகர் அப்பா இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய கிராமம். அந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை சரி செய்ய முடியாதவர்களின் கையில் தான் ஆட்சி இருக்குங்கிறத கூடுதல் ஒரு தகவலாக சொல்லி இந்த நிகழ்வு குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.